Hello, welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூஷன் vlog தான். சென்னை போயிருந்தோம்னு சொல்லியிருந்தாலே ஆர்சி பிக் பண்ணிவிட்டு கிண்டியில் இருக்கிற நேஷ்னல் பார்க் போயிட்டு ஈவினிங் போல் பீச் விசிட் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் ஆகிட்டோம். அதோட கிளிம்சஸ் தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதோட வந்து நான் ரீசெண்டாக ஜிஆர்டி விசிட் பண்ணப்போ அவங்க சில மாடல்ஸ்லாம் பார்த்தேன், அதுவும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டுமே ஃபர்தராக வாட்ச் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. Without getting delay, let's get into the video. பாப்பாவுக்கு வந்து பார்க்குள்ளே போன உடனே வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிட்டா. அங்கே இருந்த பேர்ட்ஸ் அனிமல்ஸ்லாம் பார்த்துட்டு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. 4:30க்கு வந்து பார்க்குள்ளே வந்து போயிருந்தோம். அரௌண்ட் 6, 6:30 போல் வந்து வெளியில் வந்துட்டோம். அங்கேருந்து நேராக வந்து பெசன்ட் நகர் பீச் தான் வந்து போயிருந்தோம். பெஸ்ஸி பீச்சுக்கு. பீச் போக டைம்லேயே வந்து கொஞ்சம் இருட்டாயிடுச்சு. ஸோ பாப்பானால் வந்து பெருசாக அங்கே என்ஜாய் பண்ண முடியல. அவளை வந்து பீச் தண்ணியில் வந்து நிற்க வச்சப்போ வந்து ஓன்னு கத்திட்டா, அழுதுட்டா. ஆக்சுவலி அவள் கொஞ்சம் பேனிக் ஆகிட்டா. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே இந்த மொக்கச்சோளம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு, அன்றைக்கி சாட்டர்டே வேறையா, ஸோ நம்மளால் நான்வெஜ்ஜும் சாப்பிட முடியாது. ஸோ கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். நம்ம வந்து சாட்டர்டே போயிருந்தோம். மண்டே வந்து திவாலி. ஸோ வரும்போது வழியிலேயே வந்து கிராக்கர்ஸ் சிலது வந்து பிக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருந்தோம். அங்கங்கே நிறைய ஸ்டால்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ஸ்டாலில் வந்து கேஜி வந்து 399 சம்திங் அந்த ரேஞ்சில் வந்து போட்டிருந்தாங்க. சரின்னு போய் இந்த நைட் ஸ்பார்க்கிள்ஸ் மட்டும் வந்து பிக் பண்ணிட்டு வந்தோம், அரௌண்ட் 1300 400 ரேஞ்சுக்கு. அதுக்கப்புறம் வர வழியிலே வந்து பார்த்துட்டே வந்திருந்தோம், சரியான பசி, எங்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு. ஒரு தாபாவில் தான் வந்து சாப்பிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டே வந்து சண்டே. அன்னைக்கு வந்து சடனாக தான் பிளான் பண்ணியிருந்தோம் ஜிஆர்டி போகலாம் அப்படின்னு. ஒரு சின்ன சில்வர் காயின் வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. பட் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் ஐயோ எவ்வளோ கூட்டம், ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு வந்து வாங்கியிருந்தாங்க போல். ஏன்னா முன்னாடியே வந்து சிட் போட்டிருப்பாங்க, அது கரெக்டாக அந்த தீபாவளி அப்போ க்ளோஸ் ஆகிருக்கும். ஸோ நிறைய கூட்டம் இருந்தது. பட் அன்றைக்கி வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து அரௌண்ட் 12,000, கரெக்டாக 12,000 அந்த பெஞ்ச் மார்க்கில் வந்து இருந்தது. தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ஜிஆர்டியில் ஆஃபரும் ரன் ஆகிட்டு இருந்தது. கிராமுக்கு 300 போல் வந்து குறைச்சிருந்தாங்க. ரொம்ப கூட்டமாக இருந்தனால அங்கே உக்கார கூட வந்து இடம் கிடைக்கல. நான் பேங்கிள் செக்ஷனில் வந்து ரேண்டமாக வந்து பார்த்துருந்தேன். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து வித்தின் 8% ரேஞ்சில் வந்து அவைலபிள் இருந்தது. ஐ மீன் மேக்கிங் சார்ஜ் வந்து 8% ரேஞ்சில். இந்த வளையல் பாருங்கள், நான் ஏற்கனவே கையில் போட்டிருக்க வளையல் சேம் பேட்டர்ன் தான், அது எங்கள் அம்மாவோட பேங்கிள். அதே மாதிரி இந்த ரொம்ப சிம்பிள் ஆஃபீஸ் ஒர்க் போடுற மாதிரி இதுவும் ஒரு 8% மேக்கிங் சார்ஜஸில் வந்து அவைலபிள் இருந்தது. அப்படியே வந்து இந்த நெக்லஸ் செக்ஷனும் வந்து எட்டி பார்த்துருந்தேன். ரொம்ப நாளாக எனக்கு இந்த அடிகை மேலே வந்து இது மாதிரி ஒன்று வாங்கிக்கணும்னு வந்து ஒரு ஆசை இருந்தது. பட் சும்மா வந்து அங்கே செக் பண்ணி பார்த்துருந்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு. பட் இதில் ஒரு கேட்ச், இந்த அடிக்கு வந்து நீங்கள் பெண்டன்ட்டோட வாங்கினீங்கன்னா மேக்கிங் சார்ஜ் வந்து அட்லீஸ்ட் 23% வந்து போடுறாங்க. அதுவே அந்த பெண்டன்ட் இல்லாமல் வாங்கிக்கிட்டிங்கன்னா அந்த ரோப் வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கம்மியாக தான் இருந்தது. அதுதான் நான் இதில் வந்து அப்சர்வ் பண்ணியிருந்தேன். அங்கேயே வந்து குட்டி குட்டியாக பெண்டன்ஸும் வந்து மேட்ச் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதுவும் வந்து ரேண்டமாக வந்து பார்த்துருந்தேன். White stones, green stones, maroon stone இதெல்லாம் இருந்தது. நீங்கள் வந்து ரிமூவபிள் பெண்டன்ட்டாக இருக்குன்னா நீங்கள் பெண்டன்ட் தனியாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் வந்து பெண்டன்ட்டுக்கு மட்டும் 23% பே பண்ணால் போதும். பட் வந்து நீங்கள் ரோப்போட ஃபிக்ஸ்டாக வாங்கினீங்கன்னா ரோப்புக்கும் பெண்டன்ட்க்கும் சேர்த்து நீங்கள் 23% பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலி நான் வந்தது வந்து சில்வர் காயின் வாங்க தான். பட் வந்து அங்கே வந்து அவைலபிள் இல்லை, ரொம்ப டிமாண்டாக இருக்குது. சில்வர் காயின்ஸ்லாம் வந்து நாங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கோம், இப்போ செல் பண்ணுறதில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் நினச்சி கூட பார்க்கலங்க கோல்டு ரேட் வந்து இவ்வளோ ஹைக் ஆகும் அப்படின்னு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, 2020 வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வித்தின் அனதர் ஒரு 10 இயர்ஸில் வந்து கிராம் வந்து 10,000 ஆகும் கண்டிப்பாக அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. 10 இயர்ஸ் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் பார்த்தா வித்தின் 5 இயர்ஸ்லேயே வந்து 10,000 மார்க்கே வந்து ரீச் பண்ணிடுச்சு. இந்த ரீசெண்ட் இயர்ஸில் எஸ்பெஷலி இந்த 2 இயர்ஸில் வந்து சிட் போடுறது வந்து எவ்வளோ ப்ராஃபிட்டபிள்னு எனக்கு தெரியல. பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். எனக்கு வந்து அதில் வந்து பெருசாக விருப்பமும் கிடையாது. ஏன்னா சிட் போடும்போது வந்து மந்த் ஆன் மந்த் வந்து கோல்டு ப்ரைஸஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ அது இன்க்ரீஸ் ஆகிறனால வந்து நம்ம அந்த சிட் அமௌண்ட் முடியும் போது வந்து பெருசாக நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியல. நம்மளால் முடிஞ்சால் வந்து அட் அ டைம் கொடுத்து வாங்குறது இந்த டைம்ஸில் வந்து பெட்டர். ஒன்ஸ் வந்து கோல்டு ரேட் வந்து ஒரு சேச்சுரேஷனுக்கு வந்து ரீச் ஆகிடுச்சு, அதே ப்ரைஸில் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் வந்து அதே மாதிரி வந்து ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருந்ததுன்னா அந்த மாதிரி டைமில் சிட் போட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் அக்காமடேட் பண்ண முடியும். நாங்கள் ஆயுத பூஜை அன்றைக்கி பூஜை போட கிடையாது. ஸோ தீபாவளி அன்றைக்கி தான் போட்டிருந்தோம். அன்றைக்கி தான் வந்து கார் பைக்லாம் வந்து வாஷ் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். பட் சரியான மழை அன்றைக்கி. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக பூஜை போகிற நேரத்தில் வந்து மழை பெஞ்சிச்சு. மறுபடியும் வெஹிக்கல்லாம் எடுத்து உள்ளே வச்சு வெளியில் வறண்டால தான் வந்து பூஜை போட்டிருந்தோம். தீபாவளி அன்றைக்கி அமாவாசை வேறு. ஸோ அன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜும் வீட்டில் செய்ய கிடையாது. அம்மாவுக்கு வந்து நோன்பு இருக்குது, பட் என்னோடய ஹஸ்பண்ட் சைடில் வந்து நோன்பு கிடையாது. அதனால வந்து நோன்பு கூட கும்பிடல. வீட்டில் பலகாரம் வந்து எதுவும் செய்யாதீங்க, எதனா வேணும்னா கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் அவங்கனாலையும் வந்து செய்ய முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட்டு எதுக்கு செய்யணும். அதுவும் இல்லாமல் வந்து நிறைய இந்த மாதிரி திவாலி டைம்ஸில் நிறைய சாப்பிட்டு அது வேறு தேவையில்லாமல் ஹெல்த் இஷ்யூஸ் வரும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த கான்ஷியஸ்னஸோடு வேணான்னு வந்து சொல்லியிருந்தேன். ஈவினிங் போல் பூஜாலாம் போட்டு ஒரு 6:30 7:30 போல் தான் வந்து கிராக்கர்ஸ் வந்து இந்த நைட் ஸ்பார்க்கிள்ஸ் மட்டும் வந்து லைட்டாக வந்து பேர்ன் பண்ணியிருந்தோம். அதுவும் பாப்பா இருந்தனால அவளுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பண்ணியிருந்தேன். அவள் வந்து கொஞ்சம் பயந்துகிட்டே தான் இருந்திருந்தா. நைட் ஸ்பார்க்கிள்ஸ்லாம் பார்க்கும்போது வந்து நல்லா கிளாப் பண்ணி ஹாப்பியாக இருந்திருந்தா. பட் இந்த நல்லா சவுண்ட் வர்றது, பாம்பு, அதுக்கப்புறம் இந்த சரம், இது மாதிரிலாம் வெடிக்கும் போது வந்து அந்த சவுண்ட் கேட்டோடனே வந்து அழ ஆரம்பிச்சிட்டான். தீபாவளி முடியறதுக்கு முன்னாடி தான் வந்து புரட்டாசி வந்து முடிஞ்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து அம்மன் மெஸ்க்கு வந்து போகவே இல்லை. ஈரோடு அம்மன் மெஸ்க்கு இந்த லாஸ்ட் 1 மந்த்தாக இந்த புரட்டாசி மாதம் வந்து போகவே இல்லை இல்லையா. ஸோ தீபாவளிலாம் முடிச்சுட்டு ஒரு நாள் வந்து ஈவினிங் போல் லாக் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 8:30 போல் வந்து ஈரோடு அம்மன் மெஸ் தான் போய் வந்து நல்ல மட்டன் பிரியாணி வந்து சாப்பிட்டு வந்தோம். இது எங்களோட ஃபேவரட். நீங்கள் என்னென்ன ரவுண்ட் வந்து இருக்கீங்க, வேலூரில் இருக்கீங்கன்னா வந்து மறக்காமல் ஈரோடு அம்மன் மெஸ்ஸில் வந்து ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க மட்டன் பிரியாணி, மட்டன் சுக்கா. அங்கே வந்து எனக்கு சிக்கன் ஐட்டம்ஸ் வந்து பெருசாக வந்து பிடிக்கல. நான் நிறைய தடவை ட்ரை பண்ணேன். பட் இருந்தாலுமே வந்து comparatively to mutton biryani, mutton chukka வந்து அந்தளவுக்கு வந்து டேஸ்டியாக இல்லாத மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நான் எப்போ போனாலும் வந்து சிக்கன் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண மாட்டேன். அண்ட் ஒன் மோர் திங், ரீசெண்டாக கோல்டு ரிலேட்டட் ஒரு வீடியோ போடும்போது வந்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் சொல்லியிருந்தாங்க, சில்வர் வந்து வாங்காதீங்க, it's a commodity, it's not a மணி எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ அப்படின்னு சொல்லி. அதனால் ப்ரியாரிட்டைஸ் கோல்டு ஓவர் சில்வர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்த்து நான் வாங்கலைங்க. அதுக்கப்புறம் சில்வர் ரேட்லாம் வந்து அப்படியே டிப்ரிஷியேட் ஆகிடுச்சு. அது அந்த பேட்டர்னே வந்து டிக்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு 200லேருந்து வந்து சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஆமாங்க நிறைய பேர் ஃபோமோவில் தான் வாங்குறாங்க அப்படின்னு. அது என்னமோ உண்மைதாங்க. அது வந்து சில்வருக்கு மட்டுமே இல்லை, கோல்டில் கூட நான் அதை தான் வந்து அப்சர்வ் பண்ணுறேன். எனக்கும் வந்து அந்த பயம் ரொம்ப இருந்திருக்கு, like fear of missing out இல்லையா? ஸோ இந்த ப்ரைஸ்க்கு வந்து இது நம்மளுக்கு நம்ம மிஸ் பண்ணிவிடுவோமோ, இதில் இன்வெஸ்ட் பண்ணாமல் நாளைக்கு நம்ம ரெக்ரெட் பண்ணுவோமோ அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லேயே வந்து கடன் வாங்கியாவது அதில் இன்வெஸ்ட் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக இருக்குது. உங்களை எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். பட் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் அதுவும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு நீடு இருந்தால் மட்டுமே கோல்டு கூட இப்போ வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வெயிட் பண்ணலாம், அது வந்து கொஞ்சம் கட் டவுன் ஆகும், ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கட் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அகாமடேட் பண்ணுங்கள். இல்லை கல்யாணத்துக்கு வாங்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்காக நீங்கள் வாங்கணும், உடனே வாங்கணும்னு நினச்சா நீங்கள் வாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆஸ் யூஷுவல் வந்து அகாமடேட் பண்ணுங்க அப்படின்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஒன் மோர் திங், ரீசெண்டாக நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்லியிருந்தாங்க, ஈவன் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சார் வந்து சொல்லியிருந்தாங்க, டிஜிட்டல் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, நான் நிறைய தடவை சொன்னேன், இருந்தாலும் பண்ணீங்க, இப்போ செபி வந்து எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. நீங்கள் எத்தனை பேர் வந்து டிஜிட்டல் கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்க? As in like Paytm gold, PhonePe gold, Google Pay gold, அந்த மாதிரி வந்து தங்கமயில் கோல்டு, இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் கோல்டு எத்தனை பேர் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் எதுவும் இன்வெஸ்ட் பண்ண கிடையாது, but just to know like நீங்கள் செல் பண்ணும்போது அதுக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு ஒரு க்யூரியாசிட்டினால தான் வந்து கேட்டிருந்தேன். இந்த ரீசெண்ட் டைம்ஸில் ஒர்க் லோடு எனக்கு வந்து ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குங்க. எப்போ லாகின் பண்ணுறேன் எப்போ லாக் அவுட் பண்ணுறேன்னு தெரியல. எவ்வளோ சீக்கிரம் லாகின் பண்ணாலும் லேட் நைட் தான் வந்து லாக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு வீக் டேயில் தான் வந்து வெளியில் போய் ஒரு 9:30 போல் ஸோ சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம், இல்லைன்னா வந்து ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, நைட் தூக்கம் வராது அப்படின்னு சும்மா அப்படி ஒரு ரவுண்ட் போய் ஒரு பாவ் பாஜி வந்து சாப்பிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலி வந்து to be very very honest, எனக்கு நானே ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டேன். எவ்ரிடே கண்டிப்பாக ஒரு ஷார்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணியே ஆகணும், அண்ட் ஒரு வீக்லி ஒன்ஸ் வந்து ஒரு லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து I am really really trying my best and pushing hard இதை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆல்சோ நான் ரீசெண்டாக போஸ்ட் பண்ணுற எல்லா லாங் வீடியோஸுமே வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்குது comparatively to the previous 6 months and previous 1 year. And நான் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக்ஸ், நான் ஷேர் பண்ணுற டாபிக்ஸ்க்கும் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது கமெண்ட் செக்ஷனில். ஸோ அதனால எனக்கும் வந்து ஓகே பாசிட்டிவாக இருக்குது, ஓகே நம்ம வந்து வீடியோ போஸ்ட் பண்ணலாம், இதை பற்றி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு. மோரோவர் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுற கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் நெக்ஸ்ட் வந்து இந்த டாபிக் பற்றி இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒவ்வொரு வீடியோவை வந்து நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி இன்சைட்ஃபுல்லாக வேணும்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆஸ் யூஷுவல் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் அதை பற்றி வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, இதுதான் நான் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். Hope you like this video. Meet you in the next video. Thank you. Bye.